சிறுபான்மை ஓட்டுகளை நீக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். குஜராத்தா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், கோவாவா இருக்கட்டும், சிறுபான்மை மக்களின் துணையோடு தான் பாஜகவின் முதலமைச்சர் பிரதம அமைச்சராக மரியாதைக்குரிய பிரதமர் வீற்றிருக்கிறார்.
Meriba paneer soda. I trust Meriba.
அதாவது இது வந்து குதிரை ஓடுனதுக்கு அப்புறம் இதை கட்ட பூட்டு போடுற மாதிரி எப்ப தேர்தல் வருதோ அந்த தேர்தலில் தானே தூய்மையான வாக்காளர் பட்டியல் இருக்கணும்.
நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இப்போ ஏற்கனவே திமுக வந்து இது போன்ற ஒரு உண்மைக்கு மாறான விஷயங்களை வந்து தொடர்ந்து பரப்பிட்டு இருக்கிறதா சொன்னீங்க. பட் நம்ம தரப்புலையுமே திமுக வந்து ஏற்கனவே பல்வேறு வாக்காளர்களை சேர்த்துட்டாங்க, ஒரு 70க்கும் மேற்பட்ட ஒவ்வொரு பூத்லையும் சேர்த்துட்டாங்கன்ற தகவலை சொல்கிறோம். பட் அவங்க அவதூறு பரப்புறதா சொல்லும்போது நம்மளும் அப்படி ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோமோன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அது என்னன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில நம்ம அப்படி சொல்றோம். ஏன்னா இதுல வந்து ஒரு வாக்காளர் சீர்திருத்தம் என்பது 21 ஆண்டுகளுக்கு பின்பு வர இருக்கிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இன்னைக்கு ஒரு மத்தியில் ஒரு அதிகாரிகிட்ட பேசிட்டே வந்தேன். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அடிஷன் டெலிஷன் இருக்கும். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கலை. அதனால நிச்சயமாக இறந்த வாக்காளர்கள் பட்டியல் இருக்கும். ஆக ஏன் அவங்க அதை எதிர்க்கிறார்கள் என்பதுதான் நம்மளோட கேள்வி. நேர்மையா இருக்கும் பொழுது இறந்த வாக்காளர்கள் நீக்கப்பட போகிறார்கள், இரட்டை வாக்காளர்கள் நீக்கப்பட போகிறார்கள். இதுல என்ன பதற்றம்? அப்ப நீங்க வேண்டுமென்றே அதை எதிர்க்கிறீர்கள் என்றால் ஏற்கனவே உங்க சரித்திரம் சொல்லுது அப்படி. அதனால நாம் அதை சொல்றோம். அவங்க சொல்றதுக்கு எதிர்வாக்கு சொல்றோமே தவிர முதல்ல நம்ம அவங்களை குற்றம் தான் சாட்டணும் இல்லை. அவங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டால் அவர்கள் அனாவசியமா பாஜகவின் ஓட்டுக்களை நீக்குகிறார். எப்படி பாஜக ஓட்டுன்னு அவங்களுக்கு தெரியும்? எல்லாவற்றிற்கும் மேல சிறுபான்மை ஓட்டுகளை நீக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். குஜராத்தா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், கோவாவா இருக்கட்டும், சிறுபான்மை மக்களின் துணையோடு தான் பாஜகவின் முதலமைச்சர் பிரதம அமைச்சராக மரியாதைக்குரிய பிரதமர் வீற்றிருக்கிறார். அண்ணன் ஸ்டாலின் மாதிரி மாறுபாடு பார்க்கறது இல்லை. இந்துக்களுக்கு நாங்க வாழ்த்து சொல்ல மாட்டோம், மாறுபாடு பார்க்கறது இல்லை மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள். ஆக எதற்கு நாங்கள் சிறுபான்மை ஓட்டுகளை நீக்க வேண்டும்? ஆக இது எல்லாம் தவறான கண்ணோட்டத்தில் சொல்லப்படுகின்ற நாங்கள் எதிர்த்து சொல்கிறோம், அவ்வளவுதான்.
அடுத்தபடியாக எந்த மீடியா பேர் அறிமுகப்படுத்தி கேள்வி கேளுங்க.
ஏஎன்ஐ டி டாட் பேசுகிறேன் மேம். மேம், நேற்று வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்திருக்கு சிஎம் தலைமையில். அங்கே வந்து 40க்கு 45 பார்ட்டிக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஒரு ரெசல்யூஷனும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க மேம்?
இல்லை, அந்த ரெசல்யூஷன்ல சுப்ரீம் கோர்ட் போவோம், அதுலேயும் நான் அதில் பதில் சொல்லியிருக்கேன். இன்னொன்று 2026க்கு பின்னால் நடத்தணுமா?
அதாவது இது வந்து குதிரை ஓடுனதுக்கு அப்புறம் இதை கட்ட பூட்டு போடுற மாதிரி, எப்போ தேர்தல் வருதோ அந்த தேர்தலில் தானே தூய்மையான வாக்காளர் பட்டியல் இருக்கணும். இப்ப சேர்க்கப்படாதவர்கள் சேர்க்க வேண்டும், நீக்கப்பட வேண்டியவர்கள் நீக்கப்பட வேண்டும்னா நாங்கள் இப்ப தயார் பண்ணி வச்சுட்டோம் 2026க்கு. அதனால நீங்க இதை நீக்கிடாதீங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நான் கேட்கிறேன், இறந்தவர்களின் வாக்குகள் போடப்பட வேண்டுமா? 18 வயது வாக்குகள் சேர்க்கப்பட வேண்டாமா? இன்னொன்னு சொல்றாங்க, இது ஒன்று சாதாரண அடிஷன் டெலிஷன்ல போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் நான் தேர்தல் கமிஷனர், முன்னாள் தேர்தல் அதிகாரி ஒருத்தர்கிட்ட கேட்டேன். 25 ஆண்டுகளாக தெரியாதல் இருந்தனால் பீகார்ல எல்லாரும் சொல்றாங்க, பீகார்ல இதுல நான் ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன், 40 லட்சம் பேர் இரட்டை வாக்குப்பதிவு இருந்திருக்குது. இதுல போட்டிருக்கோம் எத்தனை பேர் பீகாரில் எதற்கு எதற்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் இருக்கிறது. அது கிளியரா அதில் போட்டிருக்கோம் பீகாரில் என்ன நடந்தது என்பதில். அதுல வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்கள் சுமார் 22 லட்சம் பேர், நிரந்தரமாக இடம் மாறியவர்கள் 36 லட்சம் பேர், இரட்டை பதிவு 7 லட்சம் பேர். ஆக இது எல்லாமே இருந்தது தானே. இதுல 46 லட்சம் பேர் வெளியே வந்துட்டாங்களா? இல்ல. ஆக இது பீகார்ல தெளிவாக நடைமுறைப்படுத்தப்பட்டது தான். ஆக ஒரு தேர்தல் நடப்பதற்கு முன்னால தானே கிளென்ஸ் பண்ணணும். தேர்தல் எல்லா முறைகேடும் நான் செஞ்சிருவேன், அப்புறம் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், அப்புறம் நாங்கள் அதே முறைகேடு செய்வோம், நீங்கள் அப்புறம் வேணா நீங்கள் பண்ணிக்குவீங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களோட நோக்கம் நீங்கள் பொய்யான ஒரு வாக்குகளை பதிவு செய்யக்கூடாது என்பதும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் நாங்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.